போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் எட்டு. அமிர்ததாராவை விற்கும் சமரன். ஆ ஆ யவனிகா, உன்னை வெல்லாம விட மாட்டேன் என்று வெறி பிடித்தவன் போல் கத்தியபடி வருணமித்திரருக்கு அருகில் சென்று தரையில் சரிந்தான் சமரன். சமரா என்று வருணமித்திரர் குரல் கொடுக்க சமரனது குரல் வளையில் இருந்து ஒரு தாழ்ந்த குரல் வந்தது. என்ன குருநாதா, இப்ப என்னோட உடல் வலிமையை பத்தி என்ன சொல்றீங்க என்று கிழிந்து போன உதடுகளில் மெல்லிய புன்னகை தவழ கேட்டான் சமரன். ஆனால் அதற்கு வருணமித்திரர் எந்த பதிலையும் சொல்லாமல் தனது புன்னகையை மட்டுமே பதிலாக கொடுத்தார். வருணமித்திரர் சமரனை வெளிப்படையாக பாராட்டாமல் இருந்தாலும் அவனது மன உறுதியை தன் மனதிற்குள் மிக அதிகமாகவே புகழ்ந்தார். உன்னோட உடல் வலிமை மிகச் சிறப்பானதா இருக்கு சமரா. இன்னைக்கு பயிற்சியில நீ ஒரு எழுபது அடிகள் வரைக்கும் தாக்கு பிடிப்பன்னு நான் கணக்கு போட்டு வச்சிருந்தேன். ஆனா நீ அதை பொய்யாக்குற விதமா எண்பது அடிகளுக்கு மேல தாக்கு பிடிச்சிருக்க. இது நிஜமாவே மிகப்பெரிய விஷயம் சமரா என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டார் வருணமித்திரர். சமரன் சோர்ந்து போய் அரைமயக்கத்தில் அப்படியே தரையில் வீழ்ந்தான். வருணமித்திரர் அவனுக்கு அருகில் சென்று, கடந்த சில நாட்களா உன்னை பார்த்ததுக்கும் இப்ப உன்னை பார்க்கறதுக்கும் உனக்குள்ள நிறைய மாற்றங்கள் தெரியுது. நீ இந்த பயிற்சியை மேற்கொண்ட விதம் உண்மையாவே சிறப்பா இருந்துச்சு சமரா என்றார். வருணமித்திரரின் வாயில் இருந்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்டதும் சமரனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அவன் தனது மூச்சினை ஆழமாக இழுத்துவிட்டு நிதானமாக எழுந்து தரையில் அமர்ந்து தன் கண்களை மூடியவாறே தியான நிலையில் அமர்ந்தான். சிறிது நேரம் கழித்து எழுந்து நிற்கும் அளவுக்கு அவன் உடலில் தெம்பு வந்ததும் சமரன் தனது கண்களை திறந்து பார்த்தான். சிறிது நேரம் அருகே இருந்த பாறையின் மீது இளைப்பாறியவன் மீண்டும் பயிற்சியை தொடங்கலாம் என்பது போன்ற ஒரு மனோதிடத்தில் இருந்ததை அவனது முகபாவம் வெளிப்படுத்தியது. பக்கத்தில் இருந்த ஆடையை எடுத்து சமரன் அணிந்தபோது அந்த ஆடை அவனது அடிப்பட்ட காயங்கள் மீது படும்போதெல்லாம் நெருப்பு சுடுவது போல் தாங்க முடியாத வலி அவனை ஆட்கொண்டது. அவன் வாய்விட்டே வலியால் துடித்து கத்தினான். அவன் நிலையை உணர்ந்து கொண்ட வருணமித்திரர் அதற்கு மேலும் பயிற்சியை தொடர விரும்பவில்லை. இன்றைய பயிற்சியை இத்துடனே முடித்துக் கொள்ள நினைத்தார். பின்னர் அவர் வெண்ணிற ஒளிவடிவில் உருமாறி சமரனது மோதிரத்திற்குள் சென்று மறைந்து கொண்டார். அங்கிருந்து கிளம்பும் முன் வருணமித்திரர் சமரனிடம் பயிற்சியின் போது பலமுறை சொன்ன ஒரு விஷயத்தை மறுபடியும் நினைவுபடுத்தினார். சமரா, இப்போ நீ சீக்கிரமா உன்னோட அறைக்கு போய் அமிர்ததாரால மூழ்கி எழுந்தனா உன்னோட உடம்புல இருக்கிற காயங்கள் எல்லாம் ஆறி சீக்கிரமே குணமாயிடுவ என்றார். வருணமித்திரரின் வார்த்தைகளுக்கு இணங்கும் விதமாக சமரன் சரி என்று தலையை ஆட்டினான். அவன் தனது ஆடைகளை அணிந்த பிறகு அந்த மலைப்பாதை வழியாக இறங்கி தாரகிய அரண்மனையை நோக்கிச் சென்றான். அரண்மனையை அடைந்தவுடன் சமரன் நேராக தன் அறைக்குச் சென்றான். பின் கதவை மூடிவிட்டு தனது ஆடைகளை களைந்துவிட்டு நேராக அமிர்ததாரா இருந்த தொட்டிக்குள் இறங்கினான். அந்த தொட்டியில் அவன் உடல் முழுவதையும் அமிழ்த்தி சற்று ஆசுவாசப்படுத்திக் கொண்டான். புண்பட்ட உடல் முழுவதும் சில்லென்ற நீரும் அமிர்ததாராவின் அற்புதமான மகத்துவமும் மூலிகைகளின் சக்திகளும் அவனை பஞ்சு போல மென்மையாக்கி புத்துணர்ச்சியை அள்ளிக் கொடுத்தது. அது அவன் உடலில் ஏற்பட்ட காயங்களை ஆற்றிக் கொண்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து அவன் தனது உடலை முழுவதுமாக தொட்டியில் மூழ்கும்படி செய்தான். மாலையில் கடினமான பயிற்சிகளை செய்தபோது ஏற்பட்ட களைப்பை அமிர்ததாரா ஆற்றிக் கொண்டிருந்தது. அவன் மனம் மெல்ல மெல்ல லகுவாகத் தொடங்கியது. அவன் அப்படியே அந்த தொட்டியில் படுத்தவாறே ஆழ்ந்த சயன நிலைக்கு சென்று விட்டான். சமரன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது அமிர்ததாரா தன் விளைவை காட்டியது. அவன் மேற்கொண்டிருந்த கடினமான மற்றும் வலிமிகுந்த பயிற்சியின் போது வலுவிழந்திருந்த சமரனின் உடலின் அனைத்து தசைகளுக்கும் அது மெல்ல மெல்ல அப்போது பலமளித்தது. சமரன் கண் விழித்த போது சூரிய கதிர்கள் அவனது அறையை தழுவிக் கொண்டிருந்தன. அந்த பிரகாசமான கதிர்கள் சமரன் இருந்த அறையின் ஜன்னல் வழியாக அவன் முகத்தில் நேரடியாக வந்து வீழ்ந்து கொண்டிருந்தன. சமரன் அமிர்ததாரா நிரம்பியிருந்த தொட்டியில் இருந்து எழுந்திருக்க முயல அவன் உடல் தசைகள் நடுங்கத் தொடங்கின. இதை உணர்ந்த அவன், நான் என்னோட உடல் பலத்தை இன்னும் அதிகரிக்கணும்னு நினைக்கிறேன் என்று தன் மனதிற்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். பின்னர் அவன் தன்னால் பலம் கொண்ட மட்டும் முயன்று தொட்டியில் இருந்து வெளியே வந்தான். அப்போது தொட்டியில் பச்சை நிறத்தில் இருந்த அமிர்ததாரா நிறம் மாறியிருப்பதை கண்டான். இப்போது அதில் பச்சை நிற திரவத்திற்கு பதிலாக முற்றிலும் தெளிவான நீர் போன்ற திரவம் இருந்தது. அந்த தொட்டியை பார்த்த சமரன், அமிர்ததாராவை மறுபடியும் தயார் செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். அதை யோசித்துக் கொண்டே அங்கிருந்து நகர்ந்தவன் நேரே தனது அறையில் இருந்த கண்ணாடியின் முன் சென்று நின்றான். அப்போது அவன் தனக்குள் ஒரு வித்தியாசமான சக்தியை உணர்ந்தான். அவனது கண்கள் அகல விரியத் தொடங்கின. அவனது முகமே பிரகாசமானதாக மாறியது. என்னால இதை நம்பவே முடியல. நான் இப்போ ஐந்தாவது நட்சத்திர நிலையில இருக்கேன். இப்பதான் எனக்கு இந்த அமிர்ததாராவோட சக்தி புரியுது. இனி இதை நான் எவ்வளவு சீக்கிரம் தயாரிக்க ஏற்பாடு செய்ய முடியுமோ அதுக்கான வேலையை பார்த்தாகணும் என்றான் சமரன். பயிற்சி தொடங்கிய அரை மாதத்தில் நான்காவது சக்தி நட்சத்திரமும் அதற்கு அடுத்த ஒன்றரை மாதங்களில் ஐந்தாம் நட்சத்திரமுமாக தனது சக்தியை சமரன் அதிகரித்திருக்கிறான். இது சாதாரணமாக வேறு யாராலும் அவ்வளவு எளிதில் செய்ய முடியாத காரியம். ஏன் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத காரியம் என்று கூட சொல்லலாம். சமரன் தனது சக்தியை அதிகரிக்க தினந்தோறும் கடுமையாக உழைக்கும் விதத்தை பார்க்கையில் அடுத்த வருடத்திற்குள் நிச்சயமாக ஏழாம் நட்சத்திர நிலையை அடைந்து விடுவான் என்றே தோன்றியது. ஆனால் சமரனுக்கு என்ன நடந்தாலும் அதற்கு காரணம் அமிர்ததாராதான் என்பதில் துளியளவும் சந்தேகம் இல்லை. சமரன் பயிற்சியில் ஈடுபட்ட நாள் தொடங்கி இப்போது வரை அவனது பயிற்சியின் மூலம் மட்டுமல்ல, அமிர்ததாராவாலும் தான் அவன் உடல் பலம் அதிகரித்து வந்திருக்கிறது. அமிர்ததாராவிற்குள் அவன் உடலை அமிழ்த்தும் வரையில் அவனால் அவன் உடலில் ஏற்பட்ட வலியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒருவேளை அமிர்ததாரா இல்லாமல் இதே போல பயிற்சி செய்து கொண்டே இருந்திருந்தால் ஏழாம் நட்சத்திரத்தை அடைவதற்கு முன்பே அவன் இறந்து போகக்கூட வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இதையெல்லாம் பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த சமரன் கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டே, என்னோட நட்சத்திரங்களை அதிகரிச்சு என் சக்தியை நான் உயர்த்தணும்னா அமிர்ததாராவுக்கான மூலிகைகளை மறுபடியும் சேகரிக்கணும். அதையும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் செய்யணும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அதையும் தாண்டி வருணமித்திரருக்கு தான் முதலில் நன்றிகளை சொல்ல வேண்டும். அவர் வரவில்லை என்றால் சமரனால் ஐந்தாவது நட்சத்திரத்தை அடைந்திருக்கவே முடியாது. இவ்வாறு சமரன் தனக்குள் பேசிக்கொண்டே வந்து படுக்கையில் அமர்ந்து கொண்டு தன்னிடம் இருந்த பணத்தை கையில் எடுத்து பார்த்தான். அமிர்ததாராவுக்கு தேவையான பொருட்களை வாங்க இன்னும் என்கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இல்லை. எனக்கு கூட வாழ்க்கையில இவ்வளவு பணம் தேவைப்படும்னு என்னால நம்பவே முடியல. இதெல்லாம் நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல என மனதிற்குள் எண்ணிக்கொண்டான். அப்போது மோதிரத்தில் இருந்து வருணமித்திரர் வெளியே வந்தார். அவரை பார்த்த சமரன், குரு, நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும் என்றான். அவன் என்ன கேட்கப் போகிறான் என்ற ஆர்வத்துடன் அவனையே பார்த்தார் குரு வருணமித்திரர். குரு, இந்த முறை அமிர்ததாரா செய்ய போன தடவை வாங்கினதை விட குறைவான அளவுல மூலிகைகளை வாங்கலாமா என சற்றே தயக்கமான குரலில் கேட்டான். அவன் அதை கேட்ட மறுகணமே அதை ஏற்க மறுத்த வருணமித்திரர், நீ நினைச்சேன்னா போன தடவை இருந்ததை விட பாதிக்கும் குறைவான மூலிகைகளை கூட கொண்டு வரலாம். அதனால நான் உன்ன ஒன்னும் சொல்ல போறதில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோ. அந்த பாதி மூலிகைகளை வச்சுக்கிட்டு உன்னால அமிர்ததாராவோட முதல் நிலையை கூட தயார் பண்ண முடியாது. வெறும் வெந்நீர்ல வேக வச்சு கசாயம் வேணும்னா தயார் பண்ண முடியும். உன்னோட பயிற்சி என்ன விதமான வேகத்துல போயிட்டு இருக்குன்னு நான் சொல்லிதான் உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அது உனக்கு புரிஞ்சிருந்தா இந்த மாதிரியான கேள்வியை நீ என்கிட்ட கேட்டிருக்கவே மாட்ட. நான் சொல்ல வந்த விஷயம் உன் மூளையில பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் உன்னோட விருப்பம் என்றார். உண்மையில் சமரன் ஒரு பேச்சுக்குத்தான் அவ்வாறு கேட்டானே தவிர அவனுக்கும் அதன் முக்கியத்துவம் புரியாமல் இல்லை. அவன் மிகச் சாதாரணமாகத்தான் இந்த கேள்வியை கேட்டான். ஆனால் அவன் ஒரு விதத்தில் வருணமித்திரருக்கு முன்னால் தனக்கு இது பற்றிய எந்த அக்கறையும் இல்லாதவாறு நடித்துக் கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மூலிகைகள் வாங்க பணம் ஏற்பாடு செய்வதற்கான ஒரு வழி அவனது மனதில் இருந்தது. ஆனால் அதை பற்றி நேரடியாக தனது குருதேவரிடம் பேச அவன் விரும்பவில்லை. ஏற்கனவே வருணமித்திரரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது மேம்போக்காக அது பற்றிய சில தகவல்களை அவன் கொடுத்திருந்தான். ஆனால் இந்த முறை வாய்ப்பு கிடைத்தவுடனேயே சமரன் நேரடியாக தன் விஷயத்திற்கு வந்தான். குரு, கொஞ்ச நாள் முன்னாடி மேகாவுக்கும் சூரியோதயனுக்கும் இடையில நடந்த போட்டியை பார்த்துட்டு இருந்தப்போ அமிர்ததாரா தயார் செய்ய பணம் ஏற்பாடு செய்யணும்னு கொஞ்சம் யோசிச்சேனே, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்று கேட்டான் சமரன். அவன் அவ்வாறு கேட்டதும் அவனையே விசித்திரமாக பார்த்த வருணமித்திரர், ஆமா ஆமா, அதெல்லாம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஆனா இப்போ உன்னோட மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு தான் எனக்கு புரியல என்றார். பிறகு சமரன் வருணமித்திரரை நோக்கி, சரி குருவே, என் மனசுல இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட இப்ப சொல்லிடுறேன். ஆனா நான் இப்ப கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க என்றான். சமரன் எதையோ புதிர் போல சொல்லவும் சற்று குழப்பமடைந்த வருணமித்திரர், சரி, உன்னோட கேள்விதான் என்ன என்று கேட்டார். அவர் அவ்வாறு சொன்ன அடுத்த நொடியே, உங்களை தவிர வேற யாராலையாச்சும் இந்த அமிர்ததாராவை தயார் செய்ய முடியுமா என்று கேட்டான். சமரனிடம் இருந்து இப்படி ஒரு கேள்வியை வருணமித்திரர் எதிர்பார்க்கவில்லை. அவர் சற்று அதிர்ந்துதான் போனார். அந்த அதிர்ச்சியுடனே, ஏய் சமரா, என்ன கேள்வி இது? அமிர்ததாரா தயாரிக்கிறதுக்கான மூலிகைகள்லேயே நிறைய வகைகள் இருக்கு. அது ஒவ்வொன்னையும் பக்குவமா தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து சரியான விகிதத்துல கலக்கிற வரைக்கும் ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரியான அமிர்தத்தை உருவாக்க முடியும். இந்த அளவுல கொஞ்சம் குறைஞ்சாலோ இல்ல அதிகமானாலோ அது என்ன மாதிரியான ஆபத்தை ஏற்படுத்தும்னு நம்மால கணிக்கவே முடியாது. அப்படியான பானத்தை உருவாக்கிட்டாலும் அதை உட்கொள்றவங்க உடம்புல அது பல விதத்துல ஆபத்துகளை ஏற்படுத்தலாம். இதெல்லாம் உனக்கு கேட்க சாதாரணமா கூட தெரியலாம். ஆனா அந்த விளைவுகளுக்கு பின்னால் இருக்கிற பாதிப்புகள் ரொம்பவே மோசமானதா இருக்கும் என்று எச்சரித்தார் வருணமித்திரர். அவர் இவ்வளவு தீவிரமாக அதை பற்றி விளக்கிக் கொண்டிருந்த போது சமரனோ மிகவும் சாதாரணமாக முகத்தை வைத்துக்கொண்டு, அதெல்லாம் சரிங்க குருவே, மூலிகைகளை தவறான வழியில கலந்தா அதனால நிறைய பாதிப்புகள் வரும்னு எனக்கும் தெரியும். நான் கேட்ட கேள்வியே வேற. இந்த அமிர்ததாராவை உங்களை தவிர வேற யாராலையாச்சும் செய்ய முடியுமா முடியாதா, அதுதான் எனக்கு தெரியணும் என்றான். இம்முறை வருணமித்திரர் லேசாக முகம் சுளித்து, ம், முடியலாம் என்று சற்று அலட்சியமாகவே பதிலளித்தார். வருணமித்திரர் இதை சொன்னவுடனேயே சமரன் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்தான்.
அடுத்த நொடியே வருணமித்திரர், ஆனா இந்த மொத்த பிரபஞ்சத்திலையும் இவ்வளவு அற்புதமான அமிர்ததாரா பானத்தை உருவாக்கக்கூடிய ஆள் என்ன தவிர வேற யார் இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் என்றார் சற்றே கர்வமான குரலில். இதை சொல்லும்போது வருணமித்திரரின் கண்கள் பெருமிதத்தால் நிறைந்திருந்தன. இப்போது வருணமித்திரர் சொன்னதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த சமரன், குரு, இதுதான் இந்த பதில தான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தேன் என்று சொன்னான். அவன் அவ்வாறு சொன்ன விதம் வானத்துக்கும் பூமிக்கும் உற்சாகத்தில் துள்ளி குதிக்கக்கூடிய தொனியில் இருந்தது. சமரன் என்னதான் சொல்ல வருகிறான் என்பது புரியாமல் அவனையே குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருந்தார் வருணமித்திரர். இந்த அமிர்ததாராவை ஏலத்துல விடணும்னு ஒரு எண்ணம் என் மனசுல இருக்கு என்றான் சமரன். அதை கேட்டு சற்றே அதிர்ந்து போன வருணமித்திரரோ, நீ என்ன சொல்ற சமரா, எனக்கு ஒன்னும் புரியல என்றார். உங்களுக்கு புரியற மாதிரியே சொல்றேன் கேளுங்க. நாம அமிர்ததாராவை செஞ்சு அதை ஏலத்துக்கு விடுவோம். அது அதிக விலைக்கு ஏலம் போனா நிச்சயம் போகும். அதுல வர பணத்தை வச்சு நாம இன்னும் நிறைய மூலிகைகளை வாங்கி இன்னும் நிறைய அமிர்ததாராவை செய்வோம். அப்போ நமக்கு எப்பவும் பணத்துக்கு பஞ்சமே வராது. நமக்கும் அமிர்ததாரா தடை இல்லாம கிடைச்சிட்டே இருக்கும் என்றான் சமரன். சமரன் சொன்ன விஷயத்தை கேட்ட வருணமித்திரரின் முகத்தில் பெரிதாக மகிழ்ச்சி இல்லை. ஏனென்றால் அத்தகைய அற்புதமான அமிர்ததாராவை தயாரிப்பவர் அவர் தயாரித்த எதையும் விற்பது சரி என்று நினைத்ததில்லை. ஆனாலும் இப்போதைய சூழலுக்கு சமரனின் இந்த யோசனை அவருக்கு சரியானதாகவே தோன்றியது. சமரனை பார்த்த வருணமித்திரர் மிகவும் தட்டையான தொனியில், உனக்கு இது சரியா வரும்னு தோணுச்சுன்னா பண்ணு, அது உன்னோட விருப்பம், இதுல நான் எதுவும் சொல்ல விரும்பல என்றார். அமிர்ததாராவை ஏலத்தில் விடும் யோசனையில் வருணமித்திரருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சமரன் அறிந்ததுமே அவன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். மேலும் தற்போது தன்னிடம் உள்ள பணத்தை வைத்து தேவையான மூலிகைகளை வாங்க நினைத்தான். சிறிது நேரத்தில் சமரன் சந்தையை அடைந்து மீண்டும் அமிர்ததாரா செய்வதற்கு தேவையான மூலிகைகளை மிக விரைவாக வாங்கினான். ஆனால் இம்முறை குறைந்த அளவிலான மூலிகைகளைக் கொண்டு வருணமித்திரரால் தயாரிக்கப்பட்ட அமிர்ததாரா முந்தைய அமிர்ததாராவின் பச்சை நிறத்துடன் ஒப்பிடும்போது சற்று நிறம் மங்கியதாகவே காட்சியளித்தது. அந்த அமிர்ததாராவை ஒரு சிறிய குடுவையில் பத்திரமாக சேமித்து வைத்த சமரன் சற்றே இளைப்பாறும் விதமாக தன் கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சை விட்டான். அனைத்தும் நன்றாகவும் தனக்கு சாதகமாகவும் நடந்து கொண்டிருப்பதாக சமரன் நினைத்துக் கொண்டிருக்க அவனை அறியாமல் அவனது செயல்கள் அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தான் யவனிகாவின் ஒற்றன் நிகண்டன். சமரனின் சக்தி அமிர்ததாராவால் தான் அதிகரிக்கிறது என்பது ஒற்றன் நிகண்டனுக்கு புரிந்தது. ஆனால் அதை எப்படி அவர்கள் செய்கிறார்கள், அவனுக்கு உதவி செய்யும் முதியவர் யார் என்பதையெல்லாம் நிகண்டனால் அறிந்து கொள்ள முடியவில்லை. எப்படி இருந்தாலும் சரி, நடப்பதையெல்லாம் இளவரசியிடம் சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தவன் உடனடியாக சென்று யவனிகாவை சந்தித்தான். யவனிகாவிடம் நடந்த அனைத்தையும் சொல்ல அவள் கொதித்தெழுந்தாள். ஐந்தாவது நட்சத்திரத்தை அடைஞ்சிட்டானா அவன்? அமிர்ததாரா தான் சமரனோட சக்திக்கு பின்னால் இருக்கிற ரகசியமா? அந்த முதியவர் அவ்வளவு பெரிய வித்தக்காரரா? அவர் யாரென்ற உண்மை தெரிஞ்சுதா? யவனிகாவின் கோபத்தில் சற்று மிரண்டு போன நிகண்டன் தடுமாற்றத்துடன், அது தெரியல இளவரசி. அவர் குரலை என்னால கேட்க முடியுது, ஆனா அவரை இன்னும் என்னால பார்க்க முடியல. மறைவுலயே நின்னுட்டு இருக்காரு. அடுத்த முறை கண்டிப்பா முயற்சி செய்யறேன் என சொல்ல யவனிகா, பரவாயில்ல நிகண்டா, அவர் வெளியில வந்துதானே ஆகணும். கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். இனி நாம அடுத்த கட்ட வேலையில இறங்கணும். அந்த சமரன் அந்த அமிர்ததாராவை ஏல கூடத்துக்கு எடுத்துட்டு போக கூடாது என்று கட்டளையாக சொல்லிவிட்டு சற்றே யோசிக்க ஆரம்பிக்க, உத்தரவு இளவரசி என்று சொல்லிவிட்டு மேலும் யவனிகா என்ன சொல்லப் போகிறாள் என்பதற்காக காத்திருந்தான் நிகண்டன். நம்ம வீரர்களை மாறு வேஷத்துல உடனே அனுப்புங்க. அந்த உதவாக்கர சமரன் ஏலக்கூடத்துக்கு போற வழியிலேயே அந்த அமிர்ததாராவை நாம கைப்பற்றணும். தவறவிடவே கூடாது. நிச்சயமா இளவரசி, ஆனா ஒரு சந்தேகம், தப்பா எடுத்துக்க கூடாது என்று தயங்கி பயத்துடன் கூற அவனை உற்று பார்த்த யவனிகா அதட்டும் துணியில், ம் சொல்லு நிகண்டா, என்ன சந்தேகம் என்றாள். அது பாஞ்சால நகரம், அங்க பாஞ்சால நகர வீரர்கள் நிறைய பேர் இருப்பாங்களே இளவரசி என்று அவன் சொன்னதும், நிகண்டா நீ சொல்றது சரிதான், ஆனாலும் இதை நாம செய்யணும். அதானே நம்ம ரட்சமலர் வம்சத்துக்கும் பெருமை. நம்மளோட சிறந்த வீரர்களை அனுப்பு. இது நம்ம வம்சத்தோட மான பிரச்சனை. தேவைப்பட்டா நானே களத்தில் இறங்குவேன் என்று அந்த இடமே அதிர்ந்து போவது போல் கத்தினாள் யவனிகா.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.